Hi viewers, welcome back my channel. நான் வித்யா ருத்ரன். போன பதிவில் அன்பிலும் பொறுமை என்ற விஷயம் பற்றி நான் சில விஷயங்கள் உங்கள்கிட்ட கதைச்சேன். அதனோட தொடர்ச்சியாக இறைவனை நம்ம முழுமையாக நேசித்து அவர் வசமாகிறதுக்கு இன்னும் ஒரு படி என்று சொல்லலாம். அந்த படிதான் ரசனை. அந்த ரசனை என்ற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி கதைக்கிறதுக்கு யோசிச்சிருக்கேன். இறைவன்கிட்ட நாம் அந்த ரசனையை வெளிப்படுத்துகிற விதம், இறைவன் என்ற விஷயத்தில் ரசிப்புத்தன்மை எப்படி இருக்கணும், அது சம்மந்தப்பட்ட கருத்துகள். அதாவது ரசிப்புத்தன்மை இந்த உலகத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு விதமாக ரசிப்பாங்க. அந்த ரசனை பூக்கள் மேலே இருக்கலாம், மனிதர்கள் மேலே இருக்கலாம், பொருட்கள் மேலே இருக்கலாம். ஏன் இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு விஷயத்திலும் அந்த ரசிப்புத்தன்மை இருக்குது. ஆனால் அந்த ரசிப்புத்தன்மையை நம்ம இறைவன் மேலே கொண்டு போகும்போது அதனோட அழகையை தனித்தன்மையாக இருக்குது. நீங்கள் யோசிக்கலாம், இறைவன் தானே உருவமற்றவர், அவரை எப்படி ரசிக்கிறது? அவருக்கு நாங்கள் தானே உருவத்தை இந்த விதமாக கொடுத்து வச்சிருக்கோம். அவர் எப்படி இருப்பேர் அப்படி இருப்பேர் என்று இல்லையே. இப்போ எங்களை மாதிரி இருக்கிறேன்றதுக்காக மனிதனுக்காக மனிதன் ரூபத்தில் இருக்கிறார், விலங்குகளுக்காக விலங்கு ரூபத்தில் இருப்பேர். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை எப்பயுமே. இப்போ இறைவன் வந்து உருவம் உருவமற்றவர் இதெல்லாம் தாண்டினவர். அப்படி இருக்கும்போது அந்த இறைவனுக்கு நம்ம ரசிப்புத்தன்மை என்ற ஒரு விஷயத்தை நம்ம கொடுக்கறதுல ஒன்றுமே தப்பில்லை இதில். ஏனெண்டா மனிதர்கள் வந்து இப்போ நம்ம உடல் கொண்டிருக்கோம், நம்ம உயிர் தான். நாங்கள் இப்போ கதைச்சிட்ருக்கிறோம்னு சொல்கிற விஷயமே நான் என்ற ஒரு இது உயிர் தான். அப்போ அந்த உயிர் உங்கள்கிட்ட கதைச்சிட்ருக்குது, அதுக்கு ஒரு உருவத்தை கொடுத்துருக்கு வழியில். அந்த உருவத்தை இறைவன் கொடுத்துருக்கார். கை கால்கள் படைச்சு ஒரு மனிதனாக உருவமாக்கி, அப்போ அந்த மாதிரி நம்ம இறைவனுக்கும் இறைவனை உருவமற்றவர் இல்லை ஒளி வடிவமானவர் என்று நம்ம யோசித்து கதைக்கலாம். அது நமக்கு சராசரியாக நன்றா நல்லா இருக்கும். ஆனால் அவருக்கு ரசிப்பு தன்மைக்காக ஒரு உருவம் கொடுக்கிறது நல்ல விஷயம்.
ஏன் நான் ரசிப்புத்தன்மையில் உருவம் கொடுத்து ரசிக்கணும்னு சொல்கிறேன்டா, நீங்கள் இப்போ ஒரு மனிதர்களை ரசிக்கிற இல்லையா? இப்போ ஒரு பெண்ணை ஒரு ஆண் ரசிக்கிறது, ஒரு பெண்ணை பெண் ரசிக்கிறது, ஒரு ஆணை ஆண் ரசிக்கிறது. நம்ம இப்போ இந்த பெண் வடிவாக இருக்கிறா, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறா, எல்லாம் வெளி தோற்றத்தை வச்சு அதை நம்மை ரசிக்கிற விஷயத்தை தான் அங்கே குறிப்பிடப்படுது. அதே விஷயத்தை நம்ம இறைவன் பக்கம் திசை திருப்போணும். இதைத்தான் இறைவன் குறிப்பிட்டிருப்பார். அதாவது நீ என்னையே ரசி, ரசிக்கும் போது உன்னுடைய உயிரும் அந்த உடலோடு சேர்ந்த அந்த உணர்வுகளும் முழுமையாக என் வசமாகும். அந் அப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது, இப்போ நம்ம கோயிலுக்கு போகும் போது கோயிலில் அம்மனுக்கு புடவை கட்டியிருப்பாங்க, பார்த்து எவ்வளோ பேர் ரசிப்பாங்க, அட என்ன வடிவா சாரி உடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. அதுவும் ஒரு ரசிப்புத்தன்மை, அந்த இறைவனை ரசிக்க வைக்கிறதுக்காக செய்கிற ஒரு விஷயம். அப்போ இறைவனை சிலையாக செதுக்கியிருப்பாங்க, அதை கூட வடிவ ரசிப்பாங்க கன பேர். சிவலிங்கம், நான் கூடுதலாக கோயிலுக்கு போனால் சிவலிங்கத்தையே நான் ரசிப்பேன். அதில் என்னோட இறைவனே அதில் இருக்கிற மாதிரி. அவர் சிவலிங்கம் என்றது அறவுருவம்தான், ஆனால் அதை கூட நான் மனதால் நினச்சி ரசிப்பேன். அதே மாதிரி மற்ற தெய்வங்களுக்கு அந்த உருவங்கள் கொடுத்து வச்சுருப்பாங்க, உருவ சிலைகளாக. அதை ஏன் நாங்கள் பார்த்து ரசிக்கும் போது அந்த ரசனைக்குள்ளேயே நம்மளை முழுமையாக சமர்ப்பிக்கிறோம் அவங்கள்ட்ட. நம்மளை முழுமையாக சமர்ப்பித்து நாமளே இறைவன் வசமாகிறதுக்கு இந்த ரசனையும் ஒரு படிக்கல் தான். இறைவனுக்கு பக்கத்தில் நம்ம போகிறதுக்குரிய ஒரு படிக்கல் தான். ஒவ்வொரு விதத்தில் இறைவனை அடையலாம் இந்த உலகத்தில். ஆனால் ரசனை என்ற விஷயத்திலையும் இறைவனை அடையலாம்ன்றது தான் எனக்குள்ள அவர் இருந்து சொன்ன விஷயம். ஏனெண்டா நான் என்னோட லைஃப்லேயே அதை நான் பார்த்துருக்கேன். ரசிப்புத்தன்மை என்ற விஷயத்தை எனக்கு தெரியாமலே அதை கொண்டு வந்தார். மனிதர்களை ரசிக்கிற நீங்கள் இறைவனையே ரசிங்க. இறைவனை ரசிக்கும் போது உங்களுக்குள்ள பல உணர்வுகள் ஏற்படும். அந்த உணர்வுகள் வந்து ஒரு மனிதனை மனிதன் ரசிக்கிற நேரம் ஏற்படுற உணர்வுகளை தாண்டி அது உயிரோட்டமாக ரொம்ப அழகாக இருக்கும். அதை நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, இல்லை உங்களோட மனதிலேயே ஒரு இறைவனை முழுமையாக யோசிக்கிறீங்க. சிவன் இல்லை கிருஷ்ணர், விஷ்ணு, அம்மன் சிலைகள், இப்போ ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. பார்க்குறதுக்கே ஒவ்வொரு விதமான அழகு இருக்குது, ஒவ்வொரு விதமாக அதை செதுக்கி இருப்பாங்க.
அதை பார்த்து நம்ம ரசிப்போம் பொதுவாக. ஏன் படங்கள், கேலண்டர்ஸ் இருக்கும், வீட்டில் படங்கள் இருக்கும். அந்த படங்கள் சாமி படங்கள் என்று சொல்லுவோம். ஆனால் நம்ம அதை ரசிப்போம் இல்லையா? அவங்களோட கண், அவங்களோட ஒவ்வொரு விஷயத்தையும், அந்த உதடுகள், அந்த எப்படி அதை என்ன விதமாக அவங்க உருவ அந்த செதுக்கியிருக்காங்க. இப்போ சிலைகளாக இருந்தால் என்ன விதமாக செதுக்கியிருக்காங்க, இல்லை படங்களாக இருந்தால் என்ன விதமாக அதை வரைஞ்சிருக்கிறாங்க. அந்த சிலைகளை இவ்வளவு அழகாக வரைகிறதுக்கு இறைவனே அவருக்கு எடுத்து கொடுத்துருக்கேர். அப்படியெல்லாம் நம்ம யோசிச்சிருப்போம் இல்லையா? சில சிலைகளை பார்க்கும்போது எவ்வளவு அழகாக அந்த சிலையை வடிச்சிருக்காங்க. அப்போ எவ்வளவு தூரம் அவங்க அந்த ரசனையில் ஊறி இருந்தால் அந்த சிலையை அவங்க வடிச்சிருப்பாங்க. அப்போ இறைவன் வசம் அவங்க முழுமையாக அந்த ரசனையில் மூழ்கித்தான் அதை செய்கிறாங்க. அதே மாதிரி தான் படங்கள் வரையும் போது கூட இறைவன் படங்கள் இறைவன் மேலே முழுமையான ரசனையோட இருந்தால் மட்டும்தான் அந்த படங்களையே வரைய முடியும். அப்போ அப்படி இருக்கும்போது நமக்குள்ளேயும் அந்த ரசனையை மனிதர்கள் மேலே முழுமையாக நம்ம கொடுக்குற ரசனையை இறைவன் மேலே நம்ம மாற்றும் போது நம்மளோட உடல் மட்டுமில்லை, உயிரும் சுத்தமாகும். இந்த ஒரு விஷயம் வந்து எனக்குள்ள எழுந்த விஷயம் மட்டுமில்லை, இது என்னோட இறைவன் குறிப்பிட்ட விஷயமும் கூட. அது ஏன் நான் உடலோடு மட்டுமல்ல உயிரோடும் அந்த தொடர்பு இருக்கும், அந்த ரசனையால் இறைவன் வசமாகிறத நம்மளே உணரலாம். அதை நேரடியாக கண்கூடாவே நம்ம காணலாம். இப்போ நீங்கள் கோயிலுக்கு போங்க, இல்லை உங்களுக்கு விரும்பின தெய்வம் வந்து மனதில் ஒரு இடத்துல இருந்து கூட நினைங்க. நினைக்கும் போது அந்த தெய்வத்தோட முழுமையான பாவனையை உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க. எப்படி அந்த தெய்வம் உங்களுக்கு முன்னுக்கு நிற்கிது, எப்படி அந்த தெய்வம் உங்களை பார்க்குது, என்ன விதமாக அவங்க நிற்கிறாங்க, அவங்களோட பார்வை எப்படி இருக்குது, அவங்களோட சிரிப்பு எப்படி இருக்கும், இல்லை உங்களை அவங்க பார்க்குற விதம் எப்படி இருக்கும், அவங்க நிற்கிற விதம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி உங்களுக்குள்ள அதை கொண்டு வரும்போது அதுதான் ரசனை. அதை கொண்டு வரும் போதே உங்களோட உயிர் கூட அவங்க வசமாகும். அந்த ஈடுபாடை முழுமையாக அவங்க தங்களுக்குள்ளேயே கொடுப்பாங்க. அந்த உயிர் என்ன ரசிக்க தொடங்கியிருக்கு, அந்த உயிரோட அந்த இணையிற தன்மையை, இறைவன் இணையிற தன்மையை ரொம்ப ஈஸியாக ஒரு ஷார்ட்கட் ரூட்டாகவே அதை போற்றுவார். அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு நீளமான ஒரு பாதை என்ற விஷயம் வந்து இறைவன் அடையிறதுக்கு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து குறுக்கு வழின்னு சொல்ல இயலாது. ஆனால் இது மிக இலகுவான வழி. இறைவனை அடையிறதுக்கே மிக இலகுவான வழி இறைவனாலேயே சொல்லியிருக்குது. ஸோ நான் ஏன் இந்த விஷயத்தை, ரசனைன்ற விஷயத்தை அழுத்தமாக சொல்கிறேன்டா, ரசிக்கிறதுல எங்களோட உயிரும் சுத்தமாகுது. உயிர் எனக்கு சுத்தமாகுதுன்ற விஷயத்தை எப்படி நான் உணர்றது? நான் இப்போ ஒரு சிலையை பார்த்து ரசிச்சிட்ருக்கேன். ரசித்தோன்னே என் உடலும் தூய்மையாகி உயிரும் தூய்மையாகிட்டுது அப்படின்றத நான் எப்படி உணர முடியும் இப்படின்னு நீங்களே யோசிக்கலாம். ஆனால் இறைவனை நினைச்சு அவங்களோட அந்த உணர்வுகள் பாவனைகளை நீங்கள் உள்வாங்கும் போது உங்களை அறியாமலே எவ்வளவு தூரம் நீங்கள் டென்ஷனாக இருந்தாலும் கோபமாக இருந்தாலும் இல்லை உங்களோட மனதில் வேறு என்ன பிரச்சனைகளோ துன்பங்களோ மற்றாக்கள் மேலே ஏற்படுற கோப தாபங்களோ வன்மங்களோ எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு விலகிறதுக்குரிய வழியை அவரே உருவாக்குவேர். அது அந்த ரசனையில் எங்களுக்கு இருக்குது. ரசிக்கும் போதே அந்த விஷயம் எங்களுக்குள்ள நடக்க ஆரம்பிக்குது. எங்களோட உடலுக்குள்ளேயே அது நடக்க ஆரம்பிச்சு நம்மளோட அதுக்கடுத்த நடவடிக்கைகள் எல்லாமே ரசிக்க தொடங்கிட்டோமா இறைவனை, அப்போ இறைவனை முழுமையாக நம்ம உள்வாங்க தொடங்கிட்டோம். அப் அப்போ அந்த நேரத்தில் எங்களுக்குள்ள கணக்க மாற்றங்களை இறைவன் உருவாக்குவேர். மனம் கொஞ்சம் நிம்மதியான தன்மைக்கு வரும். ஒரு சந்தோஷம் எங்களை அறியாமல் உருவாக்கும். எல்லாரோடையும் நார்மலாக கதைக்கிற மாதிரியே இருப்பான். எங்களுக்கு அது விளங்காமல் இருக்கும், பார்க்குறவங்களுக்கு அது விளங்கும் வெளியில். இது ரசிப்புத்தன்மைக்கு உள்ள ப்ளஸ் பாயிண்ட்னு தான் நான் சொல்லுவேன். எவ்வளவோ வழி இருந்தும் நான் இதை சின்ன சின்ன வழிகளையேன்னு சொல்கிறேன்டா, இது இது இறைவனே உருவாக்கின வழிகள் தான். ஆனால் நம்ம அதை பார்க்குறல வழியில். நம்ம பார்க்காததால தான் கடினமான பாதையில் கால் வச்சு தான் போகணும் அப்படின்னு நாங்களே தீர்மானம் பண்ணி அந்த வழியில் இறங்குறோம். ஆனால் ஈஸியான வழி எல்லாமே, மிக இலகுவான வழிகள் எல்லாமே இறைவன் எங்களுக்காக போட்டு வச்சிருக்கிறார். ஆனால் நம்ம அதை யோசிக்கிறதே இல்லை. நம்ம கடினமான பாதை, அதுக்காக நான் தவம் தியானம் இதெல்லாம் பிழைன்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை இலகுவான முறையில் அடையிறதுக்கு அன்பு என்ற விஷயத்தில் பொறுமை இருக்கணும் என்று சொன்ன மாதிரி இது ரசனை என்ற விஷயம் வந்து இறைவனே முழுமையாக எங்களை இன்னும் பல படி எடுத்து வச்சு, அதாவது தன்னுடைய பாதங்கள் எங்களுக்கு முன்னுக்கு இன்னும் கணக்கு எடுத்து வச்சு வா வந்து நம்மளை அவர் அணைச்சு கொள்றதுக்கு ஒரு மிக இலகுவான வழியில் இதுவும் உண்டு ரசனை.
அது இறைவனோடையே நம்மளே ஒன்றிணைய செய்யும். நமக்கே அது தெரியாமல் இருக்கும். ஆனால் ரசிக்க தொடங்கிட்டோம்டா அது இறைவனுக்குள்ளேயே நம்மளை கொண்டு போகிற ஒரு சக்தியை உருவாக்கி எங்களுக்குள்ள பல மாற்றங்களை உருவாக்கி எங்களுக்கும் எங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அதால் நன்மைகளை உருவாக்கும். நம்ம கதைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக கதைக்கிற ஒரு சிந்தனை ஆற்றலை கொடுக்கும். இந்த ரசனைக்குள்ள நல்ல விஷயங்களை பற்றி சொல்லிட்டு இருக்கேன். அதனால் உயிர் இறைவனை நெருங்குற தன்மைக்குள்ள உட்படும். இது நான் சொல்லும்போது ஏதோ அந்த ஆன்மீகம் பெரிய அளவில் போகிற மாதிரி அந்த மாதிரி இல்லை. நான் ஏன் இந்த சேனலை ஆரம்பிச்சேனான்டா, அதாவது ஆன்மீகம் என்ற விஷயம் வந்து வெளியில எங்கேயும் இல்லை, நமக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் பாதையும் இலகுவாக தான் இருக்குது. நம்ம அதை சரியான முறையில் கண்டுபிடிச்சா அந்த பாதையில் இறைவனை நம்ம நோக்கி எடுத்து வைக்க முதலே இறைவன் நம்மளை நோக்கி கால் எடுத்து வச்சு வந்துடுவார். அதை நம்ம யோசிச்சா போதும். அண்ட சராசரமும் பிரபஞ்சமும் எல்லாமே அந்த உயிர் வந்து என்ன விதமாக அந்த இறைவனை அணுகுதுன்னு பார்க்கும்போது மிக கடினமான முறையில் சில விஷயங்களை நம்ம செய்யும் போது இன்னும் நமக்கு சில விஷயங்கள் நடக்காமல் கூட போகலாம். ஆனால் சில விஷயங்கள் வந்து இன்னும் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியதுகள் அப்படின்னு சொல்லி கடந்தும் போகக்குள்ள காலமும் வீணாகும். அதே விஷயத்தை இறைவனே இலகுவாக எங்களுக்கு கொடுக்கிறீர் என்றால் நம்ம அந்த வழியில் இறைவனை இலகுவான முறையில் நம்ம அடையலாம். ஆனால் அதை நம்ம இன்னும் அறிஞ்சு கொள்ளவில்லை. அந்த ஒரு விஷயத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். இது எனக்குள்ள ஏற்பட்ட அடுத்த ஒரு கருத்து, அவர் கொடுத்த கருத்து தான். அதால் நான் இதை முழுமையாக உங்களுக்கும் தெரியப்படுத்துகிறேன். இது பல பேருக்கு போய் சேர்ந்தா இன்னும் நல்லா. அது அந்த ஒரு விருப்பத்தில் தான், அந் அது இறைவனோட கட்டளை எனக்கு. அந்த விருப்பத்தில் நான் இந்த ரசனை இந்த ரசனை உணர்வு மூலம் இறைவனை எப்படி அடையலாம், என்ன விதமாக ரசிக்கலாம், அது எப்படி உள்வாங்கலாம் என்ற விஷயத்தை இந்த வீடியோவில் நான் முழுமையாக குறிப்பிட்டிருக்கேன். ஓகே வீவர்ஸ், இன்னொரு வீடியோவில் அடுத்து இறைவன் சம்பந்தப்பட்ட பாதையில் உள்ள மிக இலகுவான வழிகள் பற்றி இன்னும் ஒரு வீடியோவில் நான் முழுமையாக இதை பற்றி கதைக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் வித்யா ருத்ரன். நன்றி.